இந்த மாதம் நீங்கள் இன்னும் தெரிஞ்சுக்காம இருக்கிற ஒரு விஷயம் நடந்துட போகுது. ஒரு கிரகம் இல்ல, இரண்டு கிரகம் இல்ல, பல சக்தி வாய்ந்த கிரகங்கள் ஒரே சமயத்துல ராசி மாறப்போகுது. இதுக்கு என்ன அர்த்தம் தெரியுமா? யாரோ ஒருவரது விதி நேரடியாக தலைகீழாக மாறப்போகுது. முன்னாடி நடந்த தோல்விகள் மறைவது நிச்சயம். புது வாய்ப்புகள் ஜென்மாதிபதி மாதிரி கதவை தட்டப்போகுது. இந்த மாதம் கிரகங்கள் ஒருபோதும் நிகழ்த்தாத ஒரு கேமை விளையாடப் போகின்றன. நிதானமா இருக்கு வாழ்க்கை. சலிச்சிட்டு இருக்கீங்களா? உங்க வாழ்க்கையின் பழைய பக்கம் ரெண்டாக கிழிஞ்சு விழப்போகுது. யாருக்கு இந்த அதிரடி மாற்றம்? எந்த கிரகம் இந்த மாற்றத்துக்கு பின்னாடி இருக்குது? உங்க வாழ்க்கையில எந்த துறைகள் நேரடியாக அப்சைட் டவுன் ஆக போகுது? இது மெதுவான சேஞ்ச் இல்ல, இது பூமியோட காந்த அலைகளையே மாற்றும் அளவுக்கு பவர்ஃபுல்லான மாற்றம். இந்த மாதம் கடன் அதிகமா இருந்தவர்கள் ஒரே நேரத்துல அன்எக்ஸ்பெக்டட் மணி இன்ஃப்ளோ, தோல்வியா இருந்த இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் ப்ராஃபிட் காட்டப் போகுது. இது சாதாரண யோகம் இல்ல, நிதி கர்மா ஃபுல் ஸ்விங்ல திரும்ப போகுது. வேலை கிடைக்கலையா? உழைச்சு ரெகக்னிஷன் வரலையா? இந்த மாதம் உங்க உழைப்புக்கு பன்மடங்கு மதிப்பு திரும்பும். உங்க பெயர், உங்க பணி ஒளிர ஆரம்பிக்குது. குடும்ப பிரச்சனையா? மன உளைச்சலா? அழுத்தமா? இந்த மாதம் ஒன்னு புறப்படுவாங்க. உங்க மனசுக்கு மறுபடியும் ஒரு புது ஓட்டம் கிடைக்கும். நீங்க நிம்மதியோட சுவாசிக்கிற மாதிரி ஃபீல் ஆகும். இந்த மாற்றம் அனைவருக்கும் வராது. சில ராசிகளுக்கு மட்டும் ஃபுல் இம்பாக்ட். அதுல நீங்க இருக்கீங்களா? அதுதான் இந்த வீடியோஸ் பிக்கெஸ்ட் ரிவீல். சக்தி பெற என்ன செய்யணும்? இது ஆக்சுவல் ரெமெடி இல்ல, இது உங்க மைண்ட் செட் ரீசெட். பழைய தோல்விகளை நினைச்சு முடிவு செய்யாதீங்க. புதிய வாய்ப்புகளை அஞ்சாம வாங்க. பயம்தான் இந்த மாதத்தோட ஃபர்ஸ்ட் அப்ஸ்டக்கிள். அதை தாண்டினா கிரக பலனின் இரட்டிப்பு உங்களுக்குத்தான். இந்த மாதம் உங்க விதி டேர்ன் ஆக போற மாதம். பொருளாதாரம், மன அமைதி, வேலை மூன்றுமே ஒரு பக்கம் மாறப்போகுது. நீங்க முதல்ல எந்த துறையை உங்க வாழ்க்கையில் தலைகீழாக மாற சொல்றீங்க? கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த பவர்ஃபுல் மாற்றம் உங்க நண்பர்களுக்கும் தெரியணும். ஷேர் பண்ணிடுங்க. அடுத்த வீடியோல உங்க ராசிக்கு வரும் ஆக்சுவல் ஃபிளிப் என்னன்னு சொல்றேன். நன்றி, வணக்கம்.